தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கடகராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கடகராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி நண்பர்களுக்கு 6ஆம் பாவகத்தையும் 9ஆம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய guru பகவானும் 10ஆம் பாவகத்தையும் 5ஆம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 11ஆம் பாவகத்தில் இணைகின்றார். இந்த ஒரு அற்புதமான இணைவு கடகராசி நண்பர்களுக்கு குரு மங்கள யோகமாக கிடைக்கப்பெறுகின்றது. இந்த குருமங்கள யோகம் கடகராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றத்தை உருவாக்கும், உங்க வாழ்க்கைக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவுல தெளிவா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கடகராசி நண்பர்கள் ஒரு தாய் மனப்பான்மை கொண்டவர்கள், தாய் உள்ளம் கொண்டவர்கள்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே அரவணைச்சு போவீங்க, எல்லாரோடையும் அந்யோன்யமா இருப்பீங்க, விட்டு கொடுத்து வாழ்வீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்துருப்பீங்க. விட்டு கொடுத்தே கெட்டு போனது யார் அப்படின்னா அது உங்களை சொல்லலாம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்குன்னு நீங்க எதையுமே பெருசா எடுத்துக்க மாட்டீங்க. அவங்க கேட்குறாங்க, இவங்க கேட்குறாங்க, அண்ணன் தானே, தம்பி தானே, அக்கா தானே, தங்கச்சி தானே, இப்படி பல பேருக்கு பல விஷயங்களை விட்டு கொடுத்து இப்போ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு உதவின்னு செய்யறதுக்கு யாரும் இல்லை, இல்லை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வழிமுறைகளை சொல்ல ஒரு நல்ல ஒரு உன்னதமான நட்பு இல்லை, நல்ல ஒரு உண்மையான உறவு முறைகள் இல்லை. யாருக்கெல்லாம் நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்தோமோ இன்னைக்கு அவங்களாலேயே நம்ம கெட்டு போற சூழ்நிலையும் கூட உருவாச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய பல கடகராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வருமா, ஒரு முன்னேற்றம் நடக்குமா? ஏன்னா அடி மேல அடி, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, அடுத்தடுத்து போராட்டம், எதுலையுமே நம்ம ஜெயிச்ச மாதிரி இல்லை. இப்போ பல நாள் பட்ட கஷ்டத்திற்கு இந்த காலகட்டம் பொறுத்தவரையும் சனி பகவான் நமக்கு வக்ரமா இருக்கிறாரு. இது ஒரு பாசிட்டிவான ஒரு டைம். எல்லா பிரச்சனைக்குமே ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சி ஒரு அருமையான முறையில உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கு. அதை அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். ஏன்னா ஒருத்தருக்கு நல்லது நடந்தாலும் பாருங்க அடுத்தடுத்து நடக்குது, அதே போல கெட்டது நடந்தாலும் அடுத்தடுத்தே நடக்கும். பட்டக்காலில் படும் கெட்டக்கூடிய கெடும்ங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் வரும் பொழுது அடுத்தடுத்து நமக்கு எல்லாமே தொந்தரவாகவே மாறி இருக்கும். ஆனால் நல்ல ஒரு பலன்கள் நடக்கும் பொழுது அடுத்தடுத்து நமக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு கிரகமைப்புகள் அமையிறது மிகப்பெரிய ஒரு அபூர்வம். இந்த ஒரு guru mangala yogam உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமாக நம்ம பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா guru பகவான் 9ஆம் பாவகத்திற்கு அதிபதி, செவ்வாய் பகவான் 10ஆம் பாவகத்திற்கு அதிபதி. 9, 10 என்பது தர்ம கர்மாஸ்தானம். தர்ம கர்மாதிபதிகளுடைய இணைவு நடப்பது 11ஆம் பாவகத்தில், லாபஸ்தானத்தில். இது ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சியையும் தரமான ஒரு முன்னேற்றத்தையும் தகுதியான ஒரு வாழ்க்கையும் கடகராசி நண்பர்கள் வாழ்றதுக்கான அடிப்படையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக இணைவு. இந்த கிரக இணைவு உங்களுடைய வாழ்க்கையில ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரை சரியாக 45 நாள். இந்த 45 நாள்ல நிறைய கடகராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் உருவாகும், ஒரு திருப்பு முனைகள் அமையும். நீங்க நினைச்ச காரியத்தை நோக்கி நீங்க அடியெடுத்து வைப்பீங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியில முடியும். ஸோ இந்த guru பகவானும் செவ்வாய் பகவானும் 11ஆம் பாவகத்தில் அமர்வதன் மூலம் நிறைய பேருக்கு வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் அருமையான முறையில் அமையும். அதை அடுத்து உங்களுடைய பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா இந்த இரண்டு கிரகங்கள் இணைவது 11ஆம் பாவகத்தில். ஆக இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல guru பகவானும் செவ்வாய் பகவானும் பார்க்கின்ற இடங்களுக்கு இன்னும் கூடுதலான பலன்கள் இருக்கும். ஆக கடகராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டோம், நம்ம இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு இருக்கிறது நம்மளுடைய ஒரு உயிர் மட்டும்தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நிறைய பேருக்கு இருக்கு. சந்திரன் பொறுத்தவரையும் பாதி நாள் வளர்பிறையிலையும் பாதி நாள் தேய்பிறையிலையும் ஏற்றம் இறக்கமாவே கடகராசி நண்பர்களுடைய வாழ்க்கை பிறந்த நாள் முதல் இன்னை நாள் வரை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர். சார், நான் பிறந்ததுலேருந்தே எனக்கு ஒரு நல்லது நடக்கலைங்க, எதை நான் நினைச்சாலும் அது எனக்கு ஈஸியாக கிடைக்கல, நான் யாருக்காவது போய் ஒரு உதவின்னு பண்ண போனா அவங்களுக்கு அது ஈஸியா முடியுது, ஆனா எனக்குன்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவுமே எனக்கு சாதகமா இல்லை, எனக்கான ஒரு வாய்ப்பு அமையுமா, என்னுடைய வாழ்வாதாரம் நல்ல முறையில் இருக்குமா, என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்குமா? 100% கெட்டவர்கள் கெட்டே இருப்பதும் இல்லை, வாழ்ந்தவர்கள் அடுத்தடுத்து மேல் நோக்கி போனதும் இல்லை, வாழ்ந்தவர்கள் கெடுறதும் கெட்டு போனவர்கள் வாழக்கூடிய ஒரு யோகமும் கிரகங்களே உருவாக்குகின்றன. நவகிரகங்களுடைய அனுகிரகத்தினால 100% இப்ப யாரெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக இணைவு.
இதுல guru பகவான் பாருங்க 11ஆம் பாவகத்தில் அமர்ந்து அவருடைய 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானம். நீங்க இதுவரையும் இதுல இறங்குனா நம்ம தோத்துருவோமா, இந்த காரியத்தை தொட்டா நம்ம எல்லாம் நஷ்டம் அடைஞ்சிருவோமா, இந்த தொழில் ஆரம்பிச்சா நமக்கு லாபம் இருக்காதா அப்படி நினைச்ச ஒவ்வொரு காரியங்களையும், நீங்க ஒதுக்கி வச்ச ஒவ்வொரு காரியங்களையும் அழகா இப்ப உள்ள கொண்டு வந்து என்னால இதுல சாதிக்க முடியுங்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்குவீங்க. அதனுடைய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. இந்த 45 நாளுக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில புதிய முயற்சிகளை கையாள்வீர்கள். இதுவரையும் சார் நான் நிறைய தடவை நம்ம ட்ரை பண்ணோம், எதுவுமே நமக்கு சாதகமா இல்லை. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த 45 நாளுக்குள்ள எடுக்கக்கூடிய முடிவுகள், அது தொழில் சார்ந்து இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப உறவுகள் சார்ந்து இருந்தாலும் சரி, அல்லது கணவன் மனைவி இல்லற வாழ்க்கை சார்ந்து இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நீங்க ஒரு முடிவுகள் எடுத்தாலும் சரி, 100% இந்த நேரத்துல உங்களுடைய முடிவுகள் முயற்சிகள் உன்னதமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல இந்த மூன்றாம் பாவகம் என்பது இளைய சகோதர ஸ்தானம். செவ்வாய் பகவான் என்பவர் இளைய சகோதர காரகன். guru பகவானுடன் செவ்வாய் பகவான் அமர்ந்து அவருடைய guru பகவானுடைய பார்வை மூன்றாம் பாவகத்துக்கு இருக்கிறதுனால அண்ணன் தம்பி அக்கா தங்கை இந்த உறவு முறைகளுக்குள்ள சகோதரத்துவத்துக்குள்ள இருக்கக்கூடிய விரிசல்கள் விலகும். நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு ஒரு குடும்பமா இருப்பாங்க, வெளியில பாக்குறதுக்கு எல்லாம் ஒத்துமையா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள உன்னதமான ஒரு நட்பு இருக்காது, அன்பு இருக்காது, உறவு இருக்காது. ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு காரணத்துக்காக சார் நாங்க இன்னைக்கு ஒரு தேவையில்லாத பிரச்சனைக்காக நாங்க பிரிஞ்சிருக்கிறோம், சின்ன ஒரு வாக்குவாதம் அது இன்னைக்கு பெரிய லெவல்ல விஸ்வரூபம் எடுத்து எங்க உறவு முறையே இன்னைக்கு பிரிஞ்சிருச்சு. என் மேல இருக்கு அவருக்கு அவ்வளவுக்கு அதிகமான பாசம் இருந்தது, அவர் மேல எனக்கு அதிகமான ஒரு பற்று இருக்கு, ஆனா இருந்தாலும் யதார்த்தமா பேசிக்க முடியல, மூன்றாவது நபரானுடைய குறுக்கீட்டினால எங்களுடைய உறவு முறை பாதிக்கப்பட்டது அப்படிங்கக்கூடிய ஒரு சகோதர உறவுகள் கண்டிப்பா அந்த நேரத்துல சிறப்பான முறையில ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக அமையும். அதே போல பாருங்க, சொத்துக்கள்னு வரும் பொழுது அண்ணன் தம்பியா இருக்கக்கூடியவங்க கூட அங்கும் பங்காளிகளா மாறிடுறாங்க. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்கும். ஆனா உங்களை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அவங்க பலனடைஞ்சிருப்பாங்க, இன்னைக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நேரத்துல நீங்க எந்த இடத்துல சொத்துக்காக உங்களுக்குள்ள ஒரு சில இடத்துல இறங்கி போய் ஏமாற்றம் அடைஞ்சிங்களோ அந்த இழந்த சொத்துக்கள் மீண்டும் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே நேரத்துல இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கள் உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் தீரும். அது பூர்வீக நிலமாக இருக்கலாம், அல்லது பூர்வீக நகைகளாக இருக்கலாம், அல்லது குடுக்கல் வாங்கல்ல நடந்த பண பரிமாற்றங்களாக இருக்கலாம். சொத்து, பொருளாதாரம், ஆடை, ஆபரணங்கள் இதை சார்ந்து வந்த ஒரு சில விரிசல்கள் கண்டிப்பா அந்த நேரத்துல தீரும். சகோதரத்துவத்துக்குள்ள ஒரு ஒற்றுமையும் ஒரு இணக்கமும் பிறக்கும். அதே போல தேக போக சுகஸ்தானம். நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க, 2-2.5 வருஷமாவே இல்லற வாழ்க்கை பாதிக்கப்பட்டு ஒரு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இல்லாம தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம், தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடு, மன அழுத்தம். சார் இந்த வாழ்க்கை வாழலாமா வேண்டாமாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு, எங்க வாழ்க்கையே வேண்டான்னு பிரிஞ்சு போயிடலான்னு இருக்கிறோம் அப்படிங்கக்கூடிய கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகம் மூன்றாம் பாவகம். ஏன்னா தேகபோக சுகஸ்தானம், ஆண் பெண் ஒரு உறவு முறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய இல்லற வாழ்க்கையை பலப்படுத்தும், உங்களுக்குள்ள ஒரு தாம்பத்திய உறவுகள் பலமடையும். அதே போல இந்த guru பகவான் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு புத்திர பாக்கிய தடைகளாக இருந்தாலும் பல நாள் நாங்க போராடணும், எங்களுக்கான ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எடுக்காத முயற்சி இல்லை, போகாத கோவில் இல்லை, செய்யாத ஒரு வைத்தியங்கள் இல்லை, ஆனா புத்திர பாக்கியம் தடங்களா இருக்கு. 100% இந்த நேரத்துல புத்திர செல்வங்கள் கைகூடும். அதே போல நிறைய பேருக்கு பாருங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சும் கூட அவங்களுடைய வளர்ச்சிகள் சாதகமாக இல்லை. இந்த 2-3 ஆண்டு காலகட்டமாவே குழந்தைகளுக்காக நம்ம ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஆனா பண்ண முடியல. அவங்க எடுக்கிற முயற்சிகளும் அவங்களுக்கு சாதகமா அமைய மாட்டேங்குது. எல்லா காரியமும் அவங்களுக்காக நம்ம ட்ரை பண்ணா கூட அது தடங்களாவே இருக்கு. நிறைய பேர் பாருங்க, அவங்களுடைய படிப்புக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, தடங்கள். அவங்களுடைய திருமணத்துக்காக ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, தடங்கள். ஏன் தொழிலுக்காக ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, தடங்கள். வேலை மாற்றத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, தடங்கள். ஸோ அவங்க வகையில நீங்க எந்த வகையில பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் பாவகத்திற்கு guru பகவானுடைய பார்வை இது ஒரு அற்புதமான ஒரு இணைவு. ஏன்னா ஐந்தாம் பாவகாதிபதியும் புத்திர காரகர் என்று சொல்லக்கூடிய guru பகவானும் 11ஆம் பாவகத்தில் இணைகின்றார்கள். அதே போல அவரது நேரடி பார்வையாக ஐந்தாம் பாவகத்தை guru பகவானும் பார்க்கின்றார், புத்திர ஸ்தானாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் பார்க்கின்றார். 100% உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வுக்கு வரக்கூடிய இந்த தருணம் 45 நாட்கள். இந்த 45 நாளுக்குள்ள அவங்களுக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக அமையும். அவங்களுக்காக நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள் அது அவங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல ஒரு நல்ல குடும்பமா இருந்திருந்தாலும் கூட அந்த குழந்தைகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில எதிர்ப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள், ஒரு தலைக்கு மேல வளர்ந்துட்டாங்க, இதுக்கு மேல அவங்கள கண்டிக்கவும் முடியாது, அதே நேரத்துல அடிக்கவும் முடியாது. ஆனா அவங்க போற பாதை சரியில்லை, எங்க குழந்தைங்க போற பாதை சரியில்லை, என்னுடைய மகன் அல்லது மகள் அவங்களுடைய வழிமுறைகள் சரியில்லை, நம்ம பேச்சு மீறி அவங்க போறாங்க, தவறான முடிவுக்குள்ள போற மாதிரி எங்களுக்கு தெரியுது, அது வேண்டாங்கிற அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த புரிதல் அவங்களுக்கு கிடைச்சிருமா? கண்டிப்பா இந்த நேரத்துல நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுடைய முக்கியத்துவம் அவங்களுக்கு தெரியும். இது சரி, இது தப்பு அப்படின்னு அவங்களே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை, அவங்களுடைய கெட்டதும் கூட அவங்களை விட்டுட்டு விலகக்கூடிய சூழ்நிலையை இந்த guru பகவான் கண்டிப்பா கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணம்.
அதை தாண்டி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணியம், சொத்துக்கள் ரீதியா இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் சரி பண்ணுவார். சார், எங்களுக்கு நாங்கள் ஒரு பூமி வாங்கணும், அது பிரச்சனையில இருக்கு, அல்லது பூர்வீகத்துல ஒரு சொத்துக்கள் இருக்கு, ஆனா அது எங்களுக்கு சரியா கையில கிடைக்கல, எல்லா முயற்சி எடுக்கிறோம், கடைசி நிமிஷத்துல யாராவது ஒருத்தருடைய குறுக்கீடு இருக்கிறதுனால அந்த சொத்துக்களுடைய பிரச்சனை தீராமையே இருக்கு, இது தீந்துருமா? இந்த நேரத்துல கண்டிப்பாக தீரும். இந்த 45 நாளுக்குள்ள அதை சார்ந்த முயற்சிகள் நீங்க பலப்படுத்தும் பொழுது சரியான உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமையும். அதை தாண்டி ஏழாம் பாவகம் மிக முக்கியமான ஸ்தானம், திருமண ஸ்தானம், தொழில் பார்ட்னர்களுடைய ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம். அதை தாண்டி ஏழாம் பாவகம் என்பது கணவன் மனைவி உறவு முறைகள் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், திருமண ஸ்தானம். பிரதானமா கலஸ்தர ஸ்தானம் தான் அதுல நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த திருமண தடைகள் விலகுமா? கடகராசியில பிறந்தோம், எல்லாமே சரியா இருக்கு, ஆனா மன வாழ்க்கை அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே இந்த தருணத்துல திருமண முயற்சிகள் பலப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கான திருமண தடைகள் விலகும். இந்த ஏழாம் பாவகத்துல எவ்வளவு நெகட்டிவான கிரகங்கள் இருந்தாலும் கூட, இந்த திருமண தடைகளை உருவாக்கி இருந்தாலும் கூட, guru பார்க்க கோடி பரிவர்த்தனை. ஆக இந்த guru பகவானது பார்வை தனது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும், திருமண தடைகள் விலகும். அதை தாண்டி கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறோம், ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில இனம் புரியாத கோபம், இனம் புரியாத பிரச்சனைகள் உருவாகுது, அதனால கணவன் மனைவி உறவு முறைகள்ல பாதிக்கப்பட்டு நின்று இருக்கும். கண்டிப்பாக திருமண உறவுகள் இந்த நேரத்துல பலப்படும். ஏழாம் பாவகம் என்பது தொழில் முயற்சியை பலப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானம், தொழில் பார்ட்னர்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். நம்ம ஒரு இடத்துல ஒரு தொழிலுக்காக பணம் கேட்கிறோம், அல்லது ஒரு பார்ட்னர் எதிர்பார்க்கிறோம், அல்லது ஒரு புதிய ஒரு முயற்சிகளை கையாளுறோம். இந்த இடம் சாதகமாக இருந்தால்தான் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்கும், குறிப்பா தொழில் முறையில. ஸோ இந்த ஏழாம் பாவகம் மீன்ஸ் உங்களுக்கு தொழில் பார்ட்னர்களை புதுசா உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக வர்றதுனால இந்த நேரத்துல இந்த 45 நாளுக்குள்ள புதிய பார்ட்னர்கள் கிடைப்பாங்க. தொழில் முறையில நிறைய முயற்சிகளை பலப்படுத்துவீங்க. பல நாள் முயற்சிகளை பலப்படுத்தணும், தொடர்ந்து போராடுறோம், தொழில் முறையில் ஒரு மாற்றமே கொண்டு வர முடியல, இந்த நேரத்துல கொண்டு வருவீங்க. 50,000 ரூபாய் போடுறோம், ஆனா 5,000 ரூபாய் லாபம் கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. அந்த 5,000 எங்களுக்கு முழுமையா கிடைக்கிறது இல்லை. எங்களுடைய முதலீட்டுக்கும் எங்களுடைய லாபத்துக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இணைவு இந்த ஒரு தருணம். ஏன்னா 11ஆம் பாவகத்துல தர்ம கர்மாதிபதிகள் இணைகிறார்கள். அதனால உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கும். 11ஆம் பாவகத்தில் குருவும் பிளஸ் செவ்வாயும் சேருவதனால திருமண தடைகள், மூத்த தாரம் நமக்கு ஒரு பாதிப்புல இருந்து விலகி இருந்தாலும் இளைய தாரம் இரண்டாம் மனம் அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மறுமணம் அமையும்.
திருமணம் தான் எங்களுக்கு அந்த முதல் தாரம் தான் பலகீனம் ஆயிட்டாங்க, இரண்டாவது தாரமாவது அமையுமான்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனா வந்து நமக்கு சேர்றது எல்லாமே நம்மளை தேவையில்லாத குழப்பத்தில் கொண்டு போய் விடக்கூடிய உறவுகளாக தான் வருது. அல்லது அந்த மறுமண முயற்சி நடக்கும் போது யாராவது ஒருத்தர்னால அது எல்லாமே தடங்கள் ஆயிருது. அப்படிங்கக்கூடியவங்களுக்கு 100% மறுமண வாழ்க்கை அமையும். அதே நேரத்துல செவ்வாய் பகவான் பாருங்க, 11ஆம் பாவகத்தில் இருந்து இரண்டாம் பாவகத்தை பார்க்கின்றார். செவ்வாய் பகவான்னா வேகமான கிரகம். அதே போல் இந்த செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவகத்தை பார்ப்பது மிக அற்புதமான வளர்ச்சி. தொழில் ஸ்தானாதிபதி அவர் ஒரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்க்கிறது ஒரு மிக அற்புதமான ஒரு அமைப்பு. பொருளாதாரத்துல கடன் சுமைகள் இருந்து வெளியில வருவீங்க. நீங்க எந்த வகையில கடன் பட்டிருந்தாலும் உங்களுடைய கடன் சுமைகள் விலகும். நிறைய நண்பர்கள் பாருங்க, இந்த 2-3 வருஷத்துல கடன் வாங்காத இடம் இல்லை. பேங்க்ல வாங்கிட்டோம், கைமாத்தா வெளியிலையும் வாங்கியிருக்கிறோம், ஆன்லைன்ல வாங்கியிருக்கிறோம், கிரெடிட் கார்டு முழுசுமே நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண இன்னொரு இடத்துல கடன் படுறோம், அதை சால்வ் பண்ண இன்னொரு இடத்துல கடன் படுறோம். வாங்காத இடத்துல கடன் வாங்கி கேட்காத இடத்துல கடன் கேட்டு எல்லாமே ஒரு தலைகீழ மாறி போயிருச்சு. நம்பிக்கை நாணயத்தை கூட காப்பாற்றிக்க முடியுமான்னு தெரியல. பொருளாதாரத்தில் அவ்வளவு பின்னடைவு எங்களுக்கு இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். தனஸ்தானத்திற்கு 10ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கு. அதே போல குடும்ப உறவுகளுக்குள்ள இணக்கம் வரும். இரண்டாம் பாவகமே குடும்ப உறவு. இதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு புரிதல் கிடைக்கும், குடும்ப உறவுகள் பலப்படும். அதே போல கல்வியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இரண்டாம் பாவகத்திற்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால 90% உயர்கல்விகள் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்னாவே அரசு சார்ந்த ஒரு படிப்பை நிர்ணயம் பண்றது அல்லது அயல்நாடு போய் கல்வி படிக்கிறது, இது போன்ற ஒரு வாய்ப்புகள் உருவாகும். கல்வி தடைகள் விலகும். அதே போல செவ்வாய் பகவானது பார்வை பாருங்க, ஆறாம் பாவகத்திற்கு தன்னுடைய தொழிற்ஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி முழு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் பாவகத்தை பார்ப்பதனால எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க எந்த வகையில உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் உங்களை எதிர்த்து நின்னாலும் நீங்க ஜெயிப்பீங்க, அவங்க தோப்பாங்க. அவமானப்படுத்தினவங்களுக்கு முன்னாடி நீங்க தலைநிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். எதிரிகளிடமிருந்து நீங்க விடுதலை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்க யார் உங்களுக்கு கெடுக்கிறாங்கன்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க பதிலடி கொடுப்பீங்க. யார் முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிக்கணும்னு நினைச்சீங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிப்பீங்க. ஏன்னா கூட இருந்தவங்கெல்லாம் நமக்கு துரோகிகளா மாறி, சொந்த பந்தங்கள்லாம் நமக்கு பகையா மாறி, எல்லாருமே நமக்கு எதிர்ப்பா மாறி நம்ம தனியா நிக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் கடந்த 2-3 வருட காலகட்டமாக கடகராசி நண்பர்களுக்கு உண்டு. எந்த அளவுக்கு நீங்க சொந்த பந்தத்தோட இணைந்து வாழ்ந்தீங்களோ அந்த அளவுக்கு ஒதுக்கப்பட்டவங்க நிறைய நண்பர்கள் இருக்கிறீங்க. இன்னைக்கு என் கூட யாருமே இல்லைங்க, உண்மையானவங்க யாரும் இல்லை.
அப்போ இந்த தருணத்துல உங்களுக்கு புதிய நட்புகளும் உருவாகும். இந்த எதிரிகளிடமிருந்து நீங்க விடுதலை பெறக்கூடிய ஒரு தருணமும் இருக்கும். உங்களுடைய துரோகிகளை கண்டுபிடிச்சு நீங்க அழிப்பீங்க. யாரெல்லாம் நமக்கு துரோகம் செய்தாங்களோ அவங்க முன்னாடி நீங்க சாதிச்சு காமிப்பீங்க. கடன், பகை, நோய், எதிர்ப்பு இது எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு தருணம் இந்த 45 நாள். இந்த 45 நாள் நீங்க எதை சார்ந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் உங்களுக்கு ஒரு தரமான முறையில் ஒரு வளர்ச்சிகள் கிடைக்கும். 100% உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். இந்த தருணத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகப்படி திசா புத்தி சாதகமாக இருக்கின்றதா? உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த கோச்சார கிரக அமைப்புகள் பல மடங்கு உங்களுக்கு முயற்சிகளை பலப்படுத்தும், வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த தருணத்துல அஷ்டமாதிபதியே வக்ரமடைந்து இருக்கிறார். அதனால ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மேன்மைகள் உருவாகும். உங்க சுய ஜாதகத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஆக உங்களுடைய ஜாதக ரீதியா இந்த பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான முன்பதிவை பதிவு பண்ணி உங்களுடைய பலன்களை துல்லியமா தெரிஞ்சு உங்க வாழ்க்கையை அடுத்த இலக்கு நோக்கி கொண்டு போங்க. நீங்க வாழ்க்கையில நிச்சயம் சாதிப்பீங்க. கடகராசி நண்பர்கள் சாதிக்கவே பிறந்தவர்கள், 100% தோத்து போக மாட்டீங்க. உங்க வாழ்க்கை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதைக்கு வரும். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.